அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. இறைமொழி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்னைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு சிலரெல்லாம் ஓவியங்கள் வாங்கி வைக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அதாவது கொஞ்சம் மாடர்ன் ஆர்ட்டு, வித்தியாசமான ஓவியங்கள், இல்லைன்னா விலங்கு சம்பந்தமான ஓவியங்கள், இந்த மாதிரி அவங்களுக்கு ஓவியங்கள் பிடிச்சிச்சு அப்படின்னா, இல்லை ஓவியத்தின் மேலே ஆர்வம் அதிகமாக இருக்கும். அவங்களுக்கு ஏதாவது ஓவியங்கள் பிடிச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக வாங்கி வச்சுருவாங்க வீட்டில். இப்போது அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில ஓவியங்களை வீட்டில் வைக்கிறதுனால அதிலிருந்து கண்டிப்பாக நெகட்டிவ் எனர்ஜி நம்ம வீட்டுக்கு பரவறக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. அது என்னென்ன ஓவியங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இப்போ ஓவியங்களே, அதாவது ஓவியங்கள் கண்டிப்பாக பவர்ஃபுல்லானது. ஏன்னு பார்த்தீங்கன்னா அது ஒருத்தருடைய எண்ணத்திலிருந்து தோன்றக்கூடியது. எந்த அளவுக்கு அவங்க ஆழ் மனதிலிருந்து ஒரு ஓவியம்ங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அது வந்து கண்டிப்பாக ஒரு அர்த்தத்தோட கண்டிப்பாக வரையப்பட்டதாக தான் இருக்கும். ஏன்னா ஒவ்வொருத்தருடைய ஆழ் மனசுலேயும் ஒவ்வொருத்தர்கிட்டேயும் ஒவ்வொரு எனர்ஜி இருக்குது. பாசிட்டிவ் இருக்குது, நெகட்டிவ் இருக்குது. இந்த மாதிரி ஓவியத்துக்குனே தனியாக ஒரு தனித்துவமே இருக்குது. இப்போ ஒன்றும் இல்லைங்க, பொதுவாக நம்ம கோலம் போடுறோம். பெண்கள் காலையில் கோலம் போடுறாங்க. அவங்க மனநிலைக்கு தகுந்த மாதிரி தான் அந்த கோலமே அமையும். இப்போ அவங்க நல்ல மனநிலையில் இருந்தாங்க அப்படின்னா அந்த பெண்களின் கோலம் பார்த்திங்கன்னா ரொம்பவுமே அழகானதாக, அதில் நிறைய பூக்கள், நம்ம விளக்கு, இந்த மாதிரி நல்லதை குறிக்கக்கூடிய சின்னங்கள் நிறையா இருக்கும். இதே அவங்க கொஞ்சம் ஏதாவது மனக்குழப்பத்தில் இருந்தாங்கன்னா அந்த கோலம் தவறாக போகும், கிறுக்கலாக முடியும். இந்த மாதிரி கொஞ்சம் கரெக்டாக வராது. இந்த மாதிரி மனநிலை சம்மந்தப்பட்டது தான் ஓவியமும். அப்படி ஒருவர் என்ன நினைத்து அந்த ஓவியம் வரைஞ்சார் அப்படின்னு நம்மளுக்கு தெரியாது. இன்னும் சொல்லப்போனால் ஒரு சில விலங்குகள், பறவைகள் ஓவியமும் வீட்டில் வைக்கக்கூடாது. ஒரு சிலர்லாம் இந்த வௌவால், கழுகு, அப்புறம் பாம்பு, இது சம்மந்தப்பட்ட ஓவியங்களையும் வாங்கி வச்சுருப்பாங்க. இன்னும் சொல்லப்போனால் ஒரு சில பயங்கர உருவங்கள்லாம் ஒருத்தவங்க வாங்கி வச்சுருப்பாங்க. பார்க்குறக்கே ஒரு பயங்கரமாக இருக்கும். அந்த மாதிரி ஓவியங்கள்லாம் கண்டிப்பாக வீட்டில் வைக்கக்கூடாது. அது எதிர்மறை ஆற்றலை கண்டிப்பாக கொடுக்கும். இது நம்மளுக்கு பார்த்தாலே தெரியும். ஒரு சில ஓவியங்கள்லாம் கொஞ்சம் தவறுதலாக இருக்கும். அதாவது என்னன்னே புரியாது. இப்போ தலை மட்டும் அந்த மாதிரி புரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஒரு சில ஓவியங்களை பார்த்தாலே இது நமக்கு வந்து நம்ம வீட்டுக்கு வைக்கக்கூடியது இல்லை அப்படின்னே தெரியும். அந்த மாதிரி ஓவியங்களை கண்டிப்பாக தவிர்க்கவும். நான் சொன்ன அந்த பறவை இதெல்லாமே விலங்குகள் எல்லாத்தையும் தவிர்க்கணும்.
அதாவது நல்ல ஒரு யானை, மான் இந்த மாதிரி நல்லதாக ஒரு சாந்தமாக இருக்கக்கூடிய ஓவியங்களை கண்டிப்பாக வீட்டில் வைக்கலாம். அது நல்ல ஒரு மன அமைதியை தரும். இதுவே அந்த உருவமே பார்க்கறக்கு பயங்கரமாக இருக்கும், பார்த்தாலே தெரியும். அந்த மாதிரி ஓவியங்கள்லாம் வைக்காதீங்க தயவுசெய்து வீட்டில். இது வந்து குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு பெருசாக அவங்க மனநிலையை பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் கண்டிப்பாக ஓவியங்கள் வீட்டில் வைக்கும்போது பார்த்து வைங்க. ஓவியங்கள்னு இல்லை, வீட்டில் எந்த ஒரு பொருளை வாங்கி வச்சாலும் அது நல்ல ஒரு எனர்ஜியாக இருக்கக்கூடிய பொருளை வாங்கி வைங்க. இன்னும் ஒரு சிலர்லாம் சோகமாக இருக்கிற மாதிரி, அழுகிற மாதிரி, இது மாதிரி பார்த்தாலே நமக்கு வந்து அது ஒரு மகிழ்ச்சியை தராது. அந்த மாதிரி ஓவியங்களை கண்டிப்பாக வைக்காதீங்க. பார்த்தாலே நமக்கு புத்துணர்ச்சி, மகிழ்ச்சி, ஒரு அமைதி இந்த மாதிரி தரக்கூடிய ஓவியங்களை வீட்டில் வாங்கி வைங்க. கண்டிப்பாக நேர்மறை ஆற்றல் வீட்டில் பரவும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.